கோடநாடு வழக்கு தொடர்பாக சயான் ஆஜராக இருக்கிறார். கோடநாடு வழக்கு விசாரணைக்கு காந்திபுரம் சிபிசிஐடி அலுவலகத்தில் சயான் ஆஜராகி இருக்கிறார். அது குறித்தான நன்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கோடநாடு வழக்கு தொடர்பாக சயான் நேரில் ஆஜராகி இருக்கிறார். அது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. தமிழகத்தின் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக கருதப்படக்கூடிய கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இன்று சயான் ஆஜராகி இருக்கிறார். அதாவது இந்த வழக்கானது கடந்த 2017இல் தொடங்குகிறது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கோடநாடு பங்களாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. அதில் இரவு காவலாளி ஓம் பகதூர் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக ஜெயலலிதாவின் முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ், சயான், வாளையார் மனோஜ் உள்ளிட்ட 11 பேர் மீது சோலூர் மட்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். இதில் கனகராஜ் என்பவர் சேலம் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த நிலையில் சோலூர் மட்டம் போலீசார் சயான், வாளையார் மனோஜ் உள்ளிட்ட 10 பேர் குற்றவாளிகளாக சேர்த்து விசாரித்து வந்தார்கள். இவர்கள் அனைவருமே தற்போது ஜாமீனில் இருக்கிறார்கள். தொடக்கத்தில் இந்த வழக்கை சோலூர் மட்டம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் பின்னர் ஏடிஎஸ்பி கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலான தனிப்படை போலீசாரின் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இப்போது இந்த வழக்கில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சயான் இன்று ஆஜராகி இருக்கிறார். இரண்டாவது முறையாக காந்திபுரம் சிபிசிஐடி அலுவலகத்தில் இன்று ஆஜராகி இருக்கிறார். சயானின் அறியப்படாத இரண்டாவது செல்போன் தொடர்பாக இன்று விசாரணை நடைபெற உள்ளது. இந்த விசாரணையில் முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்கள் வெளியாகலாம் என்று தெரிய வருகிறது. ஏனென்றால் இவரது இரண்டாவது செல்போனில் முக்கியமான தகவல்கள் பதிந்திருப்பதாகவும் அது தொடர்பான தகவல்களை விசாரிக்கவே சிபிசிஐடி போலீசார் அவரை அழைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முழு விசாரணைக்கு பிறகு இது குறித்தான விவரங்கள் தெரிய வரும். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.